Hey buddies, welcome back to T M Novels. நாம் டெய்லி ஒரு சிறுகதை பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கான சிறுகதை பார்த்தீங்க அப்படின்னா ஒட்டகமும் அதன் குட்டியும். வாங்க கதைக்குள்ளே போகலாம். ஒரு நாட்டில் ஒரு ராஜா இருந்தார். அவருக்கு மிருகங்கன்னா ரொம்ப பிடிக்கும். அதனால் அரண்மனைக்கு பக்கத்தில் ஒரு மிருக காட்சி சாலையை அமைச்சார். உலகத்தில் உள்ள மிருகங்களை எல்லாத்தையும் பிடிச்சிட்டு வந்த அந்த சூளையே அடைச்சி வச்சார். ஒரு நாள் சாயந்தரம் மெதுவாக நடைப்பயிற்சி செஞ்சுக்கிட்டு இருந்தார் அந்த ராஜா. அப்போ ஒரு ஒட்டகமும் அதன் குட்டியும் பேசுகிறத கேட்டார். ஒட்டகத்தோட குட்டி அவங்க அம்மா கிட்ட கேட்டது, அம்மா நமக்கு எதுக்கு முதுகில் இந்த குமிழ் இருக்குன்னு? அதுவா, நாம் பாலைவனத்தில் நடக்கிறப்ப நமக்கு தண்ணி தேவைப்படும், அதை சேமித்து வைக்கத்தான் இந்த குமிழ் அப்படின்னு சொல்லுச்சு. உடனே அந்த குட்டி நமக்கு எதுக்கு வட்டமான பாதம் அப்படின்னு கேட்டுச்சு. நாம் மணல் பரப்பில் நடக்கிறப்ப நமக்கு உதவுறதுக்குத்தான் இப்படி இருக்குன்னு சொல்லுச்சு அந்த ஒட்டகம். உடனே திரும்பி அந்த குட்டி கேட்டுச்சு, நாம் எதுக்கு இந்த தடிமனான கண் இமைன்னு கேட்டது. அதுவா, நம்ம மணல் புயல் அடிக்கிறப்ப நம்ம கண்ணு பாதுகாப்பாக இருக்க அமைப்பு நமக்கு கடவுள் கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லுச்சு. எனக்கு ஒன்று மட்டும் புரியல, நம்ம பாலைவனத்தில் வாழறதுக்கு எல்லா அமைப்புகளும் கடவுள் நமக்கு கொடுத்துருக்கிறாரு, ஆனால் நாம் ஏன் இந்த மிருக காட்சி சாலையில் என்ன பண்ணிட்டு இருக்கோம்னு கேட்டுச்சு. அதை கேட்ட ராஜாவுக்கும் அது மாதிரி ஆயிடுச்சு. அடாடா, நம்ம சுய லாபத்துக்காக இந்த மிருகங்களை அதுகளோட வாழ்விடத்திலிருந்து பிடிச்சிட்டு வந்து இப்படி தப்பு பண்ணிட்டோமேன்னு வருத்தப்பட்டார். மறுநாள் எல்லா மிருகங்களையும் அவங்க அவங்க இடத்துக்கு கொண்டு விட்டுட்டு வந்துட்டாரு அந்த ராஜா. நன்றி மக்களே.